திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதாத்தன தானா தானன தானதாத்தன தானா தானன தானதாத்தன தானா தானன தனதான. காலன் வேற்கணை ஈர்வாளாலமு நேர்கணார் கொலை சூழ்மா பாவிகள் காம சாத்திர வாய்ப்பாடே நிகழ் எவரேனோ காதலார்க்கும் வினாவாய் கூறிகள் போக பாத்திர மாமூதேவிகள் காசு கேட்டிடு மாயா ரூபிகள் அதிமோக மாலை மூட்டிகள் வானூடே நிமிரானை போர் பொற நேரே போர் முலை மார்பு காட்டிகள் நானா பேதகம் என மாயா மாபராக்கிகளோடே சீரிய போது போக்குதலாமோ நீ இனி வாவெனா பரிவாலே யாழ்வதும் ஒரு நாளே. பாலரா திருவாயால் ஓதிய ஏடு நீர்க்கெதிர் போயே வாதுசை பாடல் தோற்றிரு நாலாம் ஆயிர சமன் மூடர் பாரின் மேற்கழு மீதே ஏறிட நீரிடா தமிழ்நாடீடேறிட பாதுகாத்தருளாலே கூனிமிரிறையோனும் ஞாலமேத்திய தோர்மாதேவியும் ஆலவாய்ப்பதி வாழ்வா மாறனு ஞான பாக்கிய பாலா வேலவ மயில் வீரா ஞான தீக்ஷித சேயே காவிரி யாரு தேக்கிய கால்வாய் மாமழ நாடு போற்றிய பூவாலூருரை பெருமாளே.